Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல சூப்பரான ஒரு snack recipe, அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரியான ஒரு snacks recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். samosa எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த kuchi samosa யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு பார்க்கலாமா? இந்த samosa எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இது என்ன மாதிரியான குச்சி நான் வச்சுருக்கேன். இதை பார்க்குறதுக்கு ஒரு ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். அவங்க பிடிக்கலை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ஆசீர்வாத் கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சப்பாத்தி மாவுல நம்ம நல்லா உருட்டி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு மாவு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. மாவு நல்லா ஊறிட்டுருக்கட்டும். ஊறிட்டுருக்க டைங்களில் அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு, சீரகம், அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சீரகமும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா வெடிச்சிட்டு பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது 2 பெரிய சைஸான வெங்காயம் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காய சமோசா நார்மலாக வெங்காயத்தை வதக்காமல் நல்லா வந்து மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா கலந்துட்டு அப்படியே சமோசா பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம இந்த சமோசா வந்து நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தோட அந்த பச்சை வாசம் போயிட்டு கலர் மாறி வரும். அதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வெங்காயம் வந்து சீக்கிரமும் வதங்கும். நமக்கு அதுக்கு வெங்காயத்தில் தேவையான அளவுக்கு நமக்கு உப்பும் வந்து கரெக்டாக சேர்ந்துடும். அதுக்காக ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் இந்த வெங்காயம் வேகட்டும், நான் வெயிட் பண்ணுறேன். அந்த வெங்காயம் வந்து கொஞ்ச நேரம் வேகிற அந்த டைம் ஒன்று நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்குள்ளேயும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சப்பாத்தி மாவு நல்லா உருட்டி வச்சுருக்கோம், அதாவது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா விரிச்சிட்டு நமக்கு சீட் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நார்மலாக மைதா மாவில் செய்கிற சமோசா அப்படின்னு பார்த்திங்கன்னா அது சீட் ரெடி பண்ணி லைட்டாக ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சமோசா பண்ணுவோம். மைதா மாவு அவ்வளோ வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. கோதுமை மாவில் பண்ணும்போது நமக்கு அந்தளவுக்கான கஷ்டம் இருக்காது. இது நல்லா அந்த மாதிரி கல் ஃபுல்லாக, அதாவது நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா விரித்து விட்டுட்டு இது ஒரு 4 பீஸாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரே தடவையில் 4 சமோசா போட்டு எடுக்க முடியும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத மறுபடியும் அதே மாதிரி இந்த மாதிரி விரிச்சிட்டு மறுபடியும் 4 சீட் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி விரிச்சிட்டு சீட் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வெங்காயத்தோட அந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து உள்ளே ஸ்டப்பிங் வச்சுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி பண்ணிடலாம்.
இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லைனா கொஞ்சமாக மட்டன் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மசாலா வந்து வெங்காயத்து கூடவே நல்லா சேரணும் இல்லையா, அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வெயிட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு சமோசாக்குள்ளே உள்ள ஸ்டஃபிங் பண்ணுற அளவுக்கான ஒரு சூப்பரான ஆனியன் வந்து மசாலா ரெடி ஆயிரும். இப்போ இது கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணி கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டு கலந்து விட்டிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான மசாலா ரெடி. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்மளோட மசாலாவை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். ரொம்ப சூடாக வந்து கோதுமை மாவில் அந்த சீட்டில் வச்சிங்க அப்படின்னா அது மாவு வந்து இலகுன மாதிரி ஆயிரும், அதாவது லூஸான மாதிரி ஆயிரும். நமக்கு வந்து சமோசா சேஃப்க்கு வராது. அதனால் இதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள ஸ்டஃபிங் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ சீட் எடுத்து நான் வந்து நம்ம 4 பீஸ் கட் பண்ணோம்ல, அதில் ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம இன்றைக்கி என்னென்னா அந்த மாதிரி குச்சி வச்சு பண்ண போகிறோம். ஐஸ்கிரீம் குச்சி இருக்கு இல்லையா, குச்சி வச்சு ஒரு சூப்பரான kuchi samosa தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த குச்சியை வந்து இந்த மாதிரி ஒரு சேஃப்க்கு வர மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு நடுவில் வந்து மசாலாவை வச்சுட்டு சீட்டை வந்து நம்ம நார்மலாக மசாலா எப்படி நம்ம வச்சதுக்கப்புறமா நமக்கு வந்து சமோசா எப்படி மடித்து வைப்போம்ல, அந்த மாதிரியே நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி குச்சி வச்சு இந்த மாதிரி சமோசா பண்ணும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து பிடிச்ச மாதிரியா இருக்கும். ஏன்னா அது வந்து பார்க்குறதுக்கு ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். kuchi samosa அவங்க அந்த குச்சியை பிடிச்சிட்டு சாப்பிடுவாங்க. அது ஒரு மாதிரி ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு snacks ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ ஸ்கூல் வீட்டுலாம் வராங்க குழந்தைங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தாங்கன்னா நமக்காக அம்மா அவ்வளோ ட்ரை பண்ணி பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாண்டிங் இருக்கும். அதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரி அட்ராக்டிவான snacks பண்ணி கொடுக்கலாம். இதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா வெறும் வெங்காயம் மட்டும் தான் வைக்கணும்னு இல்லைங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் கூட வச்சுக்கலாம், உங்களுக்கு விருப்பம் போல் தான். கேரட் கூட நல்லா துருவிட்டு சேர்க்கலாம். குழந்தைங்களுக்கு வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாதிரி நல்லா மடக்கி விட்டுட்டு அந்த குச்சியை நல்லா ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா மாவு நல்லா பிடிச்சிக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பார்க்கும்போதே ஒரு குல்ஃபி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நல்லா எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் போட்டுட்டு ரெண்டு சைடும் திருப்பி விட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான kuchi samosa ரெடி. இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே நான் வந்து எண்ணெயில் பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது நீங்கள் இதை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் எண்ணெயிலேருந்து போட்டு எடுத்த உடனே காணாமல் போயிடும். ஏன்னா சாப்பிட்ருவாங்க. அவங்க வரதுக்கு முன்னாடிக்கு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா வரும்போது நிறைய இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் அது ஒன்று ஒன்றா பொரித்து எடுக்கும்போதே வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் நான் ஒன்று ஒன்றா போட்டு காமிக்கிறேன். இது வந்து சூப்பரான ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்நாக்காக இருக்கும். என்னோட குழந்தைங்க குழந்தைங்கனே சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் ஸ்நாக் பண்ணுறதே ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்காக தான். அதுக்காக நம்ம சாப்பிட மாட்டோமா அப்படின்னு கிடையாது. நம்மளும் சாப்பிடுவோம். நமக்கும் இது பிடிக்கும், அவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த குச்சி சமோசாவை. இப்போ இந்த சமோசா பண்ணுறது வந்து ஒரு சில பேருக்கு நான் அந்த சீட்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து மைதா மாவில் ரெடி பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து மைதா மாவு வந்து ஒட்டுறதுக்கு வந்து அந்த மாவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வச்சு ஒட்டிட்டிங்கனாலும் நல்லா ஒட்டிக்கும். நம்ம நீ கோதுமை மாவில் பண்ணுறதுனால கை வச்சு அந்த மாவை அமுத்தி விட்டோம்னாலே நல்லா ஒட்டிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு பிளேட்டில் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சு நான் சாப்பிட கொடுக்க போகிறேன். ரெண்டு இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அதாவது பெருசு சின்னது ரெண்டு பிளேட்டில் இருக்குது. மற்றதெல்லாம் நான் எண்ணெயில் பொரிக்காமல் வச்சுருக்கேன். வரிசையாக பொரித்து நான் குழந்தைங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு சூப்பரான Samosa recipe உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபி கூட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த சமோசாவை பார்த்ததோடு விட்டுறாமல் நம்ம ரெசிபியே ஒரு ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு லைக் கொடுத்துக்கோங்க.